ஷடானனம் குங்குமரக்தோரணம் மகாமதம் திவ்யமயூரவாகனம் ருத்ரசசுர்ணம் சுரசன்யநாதம் குஹம் ஷடாகம் சரணம் பிரபத்தி. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷி. பொதுவாக நம்ம லைஃப்பில் வந்து நிறையா பெரியவங்க சொல்லுவாங்க, செலவு பண்ணாதடா, செலவு பண்ணாதடா. வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கும்போது பொருட்கள்லாம் வாங்கி வச்சா ஏண்டா பொருட்களுக்கு கறியாக்குற, செலவு பண்ணுறியே, இதெல்லாம் தூக்கிட்டு அப்படியே சுற்றிண்டா இருப்ப, சொல்லு பார்க்கலாம் இப்படி சொல்லுவா பெரியவங்க. இது பொதுவாகவே அவங்க சொல்கிறது. பெரிய வாகனமெல்லாம் வாங்கினா வாகனத்தில் போய் யாராவது செலவு பண்ணுவாளா? சொன்னால் கேள்றா, இடத்த வாங்கி போடு, அதை வாங்கி போடு, இந்த மாதிரி விஷயத்துக்காக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எதுவுமே பேச மாட்டான். சரி, இது மட்டுமா பெரிய பெரிய விஷயத்தை பேசுகிறாங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயத்தை சொல்லுவாங்க. அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எதனுடன் கலந்து சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, லக்ஷ்மி தங்காதுன்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பேன். நீங்கள் நல்லா பார்த்துருந்தேன்னா தெரியும் என்னென்ன. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணீரை நிறைய செலவு பண்ணுறதை தவிர்த்துக்கணும். நீரின்றி அமையாது உலகுன்னு வா. நீங்கள் 10 நாள் சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம், 2 நாள் தண்ணி இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லை சார் நான் இருப்பேன், இருக்கலாம், ஆனால் கஷ்டங்கிறேன். அந்த காலத்தில் பொண்ணு பார்க்க போகும்போது என்ன பண்ணுவான்னா, ஒரு குடம் ஒரு சொம்பை கொடுத்து கை கால் கழுவ சொல்லுவா. அந்த சொம்புலேயே அவள் வந்து கை காலை சுத்தமாக கழுவுறாளா இல்லை எக்ஸ்ட்ரா நிறையா எடுக்கிறாளா, இவ எப்படி செலவாளியா இல்லையாங்கிறத பார்ப்பாளாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவா, இதை ஒன்று. ரெண்டாவது அவளை காஃபி போட சொன்னான்னா போய் உள்ளே போய் பார்ப்பாளாம். இந்த இறைச்சி எல்லாம் பண்ணுறாளா இறைக்காமல் பண்ணுறா. ஃபஸ்ட்டு இறைச்சி பண்ணவே கூடாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், பால் சுற்றினும் கொட்டியிருப்பா, நிறைய சர்க்கரையை கீழே கொட்டியிருப்பா, அரிசி எடுக்கும்போது அரிசியை கீழே கொட்டுவா, ஒரு பருக்கை கீழே விட மாட்டா. இந்த இறைத்தல், அதாவது அந்த ஃபுல்லாக இறைக்கிறது. வெளியில் வந்து நீங்கள் ஒருவேளை குருவிக்கோ இல்லைன்னா ஏதேனும் ஜீவராசிகளுக்கு போட்டேன்னா அது ரொம்ப நல்லது. ஆனால் வீட்டுக்குள்ளே இறைத்து சமையல் பண்ணப்படாதான். ரெண்டு, தண்ணி சொன்னேன், அப்புறம் சமையல் பண்ணக்கூடிய விஷயங்களை இறைக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது. அடுத்தது மூணாவது பார்த்துட்டோம்னா அன்னத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடு மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் நீங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை நாள், செவ்வாய்க்கிழமை நாள், இல்லை சந்தி நேரத்துக்கு மேலே செலவு பண்ணுறதை கம்மி பண்ணணும். நீங்கள் அதெல்லாம் இல்லை அப்படி சொல்லுவா, அப்படி இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாலாவது. அஞ்சாவது விஷயம், எப்பவுமே ஒரு பொருளை வாங்கிறதுக்கு முன்னாடி, ஒரு விஷயத்தை விரயம் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 முறை யோசிக்கணும். இதனால் நமக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையா, சொன்னதுக்காக வேண்டி மட்டும் பண்ணக்கூடாது. இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம்ங்கிறத யோசிக்கணும். யோசித்து செலவு பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. ஒரு படத்து தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒருத்தர் பேப்பர் படிச்சுன்னு இருப்பார். அந்த பக்கம் வடிவேல் சார் வந்து கூட ஒருத்தர் கூட்டிகிட்டு போவார். கூட கூப்பிட்டு போகும்போது அவர் காலுக்கு மேலே கால் போட்டிருக்கும்போது இவர் சொல்லுவார், நீங்களும் உட்காருங்கன்னு. அவர் உட்காருவார். அவர் காலுக்கு மேலே கால் போட, உங்களுக்கு கால் இல்லையான்னுவார். காலுக்கு மேலே காலை போடுவார். அவர் பேப்பர் படிச்சிருப்பார். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு படிக்க தெரியாதா, ஏன் நல்லா படிப்பேனேன்னு சொல்லிட்டு பேப்பரை வச்சு படிச்சுட்டு இருப்பார். அவர் ஒரு டீ சொல்லுவார், இவர் ஒன்று ஒரு போன்வீட்டா போடுறான்னுவார். அடுத்தது அவர் அப்படியே சாஞ்சு இப்படி கையை தூக்கி இப்படி சாய்வார். ஏன்னா உங்களுக்கு சாய மாட்டீங்கன்னு தாராளமாக சாய்வேனேன்னு சொல்லி சாய்வார். டப்புன்னு அந்த சாக்கடையில் விழுந்துருவார். விழுந்ததுக்கப்புறம் தான் யோசிப்பார், நான் பாட்டுக்கு சிவனேன்னு போயிட்டு இருந்தவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படி பண்ணுறியடா பாருங்க. அப்போது எல்லாரும் சொல்கிறத கேட்டோம்னா போச்சு, நம்மளுடைய வாழ்க்கையை சரிவர பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் விரயங்கள் பண்ணக்கூடாது. வீட்டில் அனாவசிய விரயங்கள் பண்ணப்படாது. நல்லெண்ணெய் வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் லக்ஷ்மி தேவி இருப்பாள். பணத்தை நிறைய விரயம் பண்ணப்படாது, பணத்தை இறைக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப கவனமாக வைத்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பண ஈர்ப்பு விதிகளில் இதுவும் ஒரு அற்புத விஷயங்கள். ஃபஸ்ட்டு எப்போவுமே மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டா ப்ளஸ் என்னன்னு தெரியும். நீங்கள் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா இதில் என்னென்ன மைனஸ் என்னென்ன ப்ளஸ்ன்னு போடுவாங்க. ஸோ மைனஸ் அண்ட் ப்ளஸ் ரெண்டையும் போட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு தான் மைனஸ் தான் முதல்ல போடுவாங்க. அப்போ நம்ம எப்படியெல்லாம் விரயம் பண்ணால் என்னென்ன விரயமாகும்னு பார்த்துட்டோம்னா இப்படி விரயம் பண்ணக்கூடாது, இனிமேல் சேமித்து வைக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரம்.